Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல பேரறிஞர் அண்ணா அவர்களையும் அதே போல பிடிஆர் அவர்களையும் மோசமாக திட்டியதாகவும் அதற்கு பயந்து கொண்டு உடனே வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களும் பிடிஆர் அவர்களும் மன்னிப்பு கேட்டு வெளியேறினாங்க என்று ஏற்கனவே வந்து annamalai அவர்கள் பேசியிருந்தாரு. இந்து பத்திரிகை அதை மேற்கோள் காட்டி annamalai பேசியது பொய்ன்னு சொல்லி வெளியிட்டு இருந்தாங்க. இதுல பியூஷ் மனுஷ் அவர்கள் annamalaiக்கு எதிராக அது பொய் செய்தியை பரப்பினார் அப்படின்ற ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். அவர் மீது வழக்கு தாராளமாக பதியலாம் என்று தமிழ்நாடு அரசு இப்ப ஜிஓ வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
கடந்த ஆண்டு வந்து செப்டம்பர் 11ஆம் தேதி வந்து அண்ணா வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துல பேசுறார். சனாதனத்தை ஒழிப்பு பற்றி அண்ணன் உதயநிதி அவர்களும் அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் பேசியதை கண்டித்து பாஜக சார்பிலே நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துல அவர் என்ன ஒரு செய்தியை சொல்றாரு அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெற்ற ஒரு விழாவில் வந்து பேசிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து அங்கே கடவுள் நம்பிக்கையை பற்றி, அதாவது கடவுள் நம்பிக்கையை தாழ்வாக பேசினார். அதற்கு வந்து உடனடியாக வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எதிர்ப்பு தெரிவித்தார். இதற்கு மேல் இப்படி கடவுளை பழித்து பேசினால் நாங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு பால்ல அபிஷேகம் பண்ண மாட்டோம், ரத்தத்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுடைய ரத்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டியது இருக்கும் அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியதாக அவர் சொல்லியிருக்கிறார் அந்த ஆர்ப்பாட்டம். இதற்கு வந்து இதெல்லாம் பத்திரிகையில எல்லாம் இருக்கு என்று அவர் குறிப்பிடுகிறார். இதுல உடனடியாகவே இந்து பத்திரிகை ஒரு தானாகவே ஒரு செய்தி வெளியிட்டு இவர் அப்படி பேசியதற்கும் அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறவே இல்லை, ஏன்னா இது வந்து இந்து பத்திரிகையில வந்திருக்குன்னு அவர் சொல்றாரு. அப்போ ஒரு தார்மீக அடிப்படையில அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு வந்து அந்த இந்து நாளிதழுக்கு இருக்கிறது. இந்து நாளிதழ் உடனடியாக சொல்லுகிறது, இப்படி நிகழ்ச்சி தான் நடந்தது, இப்படியெல்லாம் அவங்க பேசியதாக எதுவுமே பதிவுகள் இல்லை, இவங்க மன்னிப்பு கேட்டதாகவோ இல்ல முத்துராமலிங்க தேவர் இப்படியெல்லாம் பேசியதாகவோ பதிவுகள் இல்லை. அந்த பேச்சை அவர் கண்டித்திருக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் அதற்காக அவர் இப்படி எல்லாம் பேசினாரு அப்படிங்கிறத எதுக்குமே பதிவு இல்லைங்கிறத இந்து நாளிதழ் நேரடியாக ஒத்துக்கொண்டு விட்டது. அப்ப இந்து நாளிதழ் நேரடியாக அதை ஓப்பனா சொல்லும் பொழுதே என்ன ஆகுதுன்னா, annamalai சொல்வது பொய் செய்தி அப்படிங்கிறது உறுதியாயிருது. அடுத்தது வந்து அவர் இதை வந்து ஏதோ ஒரு பொய் செய்தியை வாய்த்தவரி நீங்கள் தெரியாமல் சொல்லுவது என்பது வேறு. ஆனா இரு பிரிவினருக்குடையே வந்து ஒரு நல்லுறவை கெடுத்து அங்கே வன்முறையை தூண்ட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் பேசியிருக்கிறார். அப்போ அவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சேலத்தை சேர்ந்த மனித உரிமை ஆர்வலர் பியூஷ் மனோஜ் வந்து என்ன பண்றாருன்னா, சேலத்தில் இருக்கக்கூடிய நீதித்துறை நான்காவது நீதித்துறை நடுவர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடர்றார். அப்போ வந்து அந்த வழக்கு வந்து அந்த சேலம் நான்காவது குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு வருது. அந்த நீதித்துறை நடுவராக இருக்கக்கூடிய யுவராஜ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது போன்ற வழக்கு, அதாவது அவர் மீது அவர் குறிப்பிட்ட வழக்கு என்ன அப்படின்னா, இந்திய தண்டனை சட்டம் 153A உட்பிரிவு 2, 153 உட்பிரிவு B உட்பிரிவு C, அதே போல பிரிவு 505 உட்பிரிவு 1 உட்பிரிவு 3 ஆகிய பிரிவுகளின் கீழ் இவர் மீது வழக்கு பதிவு செய்யணும், வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு தான் பியூஷ் மனுஷ் அந்த வழக்கை தொடர்றாரு. அப்ப இதுல என்ன இருக்குன்னா, பிரிவு 153 ஏவை வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அப்போ வந்து மாநில அரசினுடைய அல்லது மத்திய ஒன்றிய அரசினுடைய அனுமதியை பெற்றாக வேண்டும் அப்படிங்கிறத வந்து குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 196 வந்து சொல்லுது. அப்போ அந்த இதன்படி வந்து அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இருந்தால் மட்டும்தான் இது போன்ற வழக்கை தனிநபர் பதிய முடியும். இப்ப நேரடியா அரசு பதியணும்னா அரசு நேரடியா வழக்கு தொடர்ந்துடலாம். ஆனா இங்க வந்து அரசு வந்து வழக்கை தொடரல, வழக்கை பியூஷ் மனோஜ் என்கிற ஒரு தனிநபர் தொடர்ந்திருக்கிறார். அப்போ ஒரு தனிநபர் இந்த வழக்கை தொடர்கிறார் என்றால் அதற்கு வந்து அரசுடைய அனுமதி பெற்ற பிறகுதான் வந்து இதை விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீதித்துறை நடுவர் சொல்றாரு. அப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களுக்கு பிறகு, ஏன்னா செப்டம்பர் 2023 நடந்தது இது. அப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த ப்ராசஸ் நடக்குது, சட்டத்துறைக்கு வருது, சட்டத்துறை அதை பரிசீலித்து விட்டு இப்போ ஏப்ரல் 25ஆம் தேதி வந்து பொதுத்துறை செயலாளர் கே நந்தகுமார் IAS வந்து இதற்கு ஒப்புதல் அளித்து அறிவிக்கை வெளியிடுகிறார். அது வந்து ஒப்புதலுக்காக மீண்டும் ஆளுநருக்கு அனுப்பப்படுகிறது. இப்போ ஆளுநர் வந்து அதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அப்ப இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இதில் வந்து முகாந்திரம் இருக்கிறது. இந்த வழக்கு வந்து ஒரு சாதாரண வழக்கு அல்ல. ஏன்னா இப்ப நீங்க இந்து நாளிதழ்ல இது வந்திருக்குன்னு சொல்றீங்க, இந்து நாளிதழ் இப்படி செய்தியே இல்லைன்றத சொல்லுது. அப்போ வந்து இது முழுக்க முழுக்க பொய் செய்தி அப்படிங்கிறதுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருப்பதால் இந்த வழக்குக்கு வந்து முகாந்திரம் இருக்கு, அதனால இந்த வழக்கை வந்து தொடரலாம் என்று சொல்லி அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. இப்ப அடுத்த ஸ்டெப் எப்படி இருக்கும்னா, இப்போ இதன் பிறகு அடுத்தபடியாக இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும். விசாரணைக்கு வரும் பொழுது அண்ணாமலைக்கு அழைப்பாணை அனுப்பப்படும். இப்போ வந்து அவரு எக்ஸ் வலைதளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இதை ரொம்ப வரவேற்கிறேன், இது மாதிரியான பல வழக்குகள் என் மேலையும் எங்க bjp மேலையும் காரியகர்த்தாக்கள் மேல் தொடர்ந்திருக்கிறார்கள்.
இல்ல, அவர் என்ன நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது எல்லோருக்குமே ஒரு கேள்வி இருந்துச்சு, அண்ணாமலை ஒரு தனிநபர், அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு எதற்காக அரசு ஒப்புதல் வாங்க வேண்டும், ஆளுநர் ஒப்புதல்லாம் வாங்க வேண்டும் அப்படின்ற சந்தேகம் இருந்துச்சு. அதை நிவர்த்தி பண்ணும் விதமாக இந்த குறிப்பிட்ட வழக்குக்கு அரசுடைய அனுமதி வாங்க வேண்டும் என்று நீங்க தெளிவா விளக்கிருக்கிறீங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக என் மீது வழக்கு தொடர அனுமதி கொடுக்குது, எனக்கு என்னுடைய இதை தடுக்க பாக்குறாங்க, ஆனா நான் தடுக்க முடியாது, நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்றாரு.
அண்ணாமலை வந்து வழக்கம் போல வந்து எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லுவதை போல இங்கேயும் வந்து திமுக ஏதோ வழக்கு தொடர்ந்திருப்பதை போல சொல்றார். வழக்கு தொடர்ந்திருப்பவர் ஒரு தனிநபர், அவருக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. அதற்கு பியூஷ் மனுஷ் மிக அதிகமா மிக தெளிவாக விளக்கம் கொடுத்திருக்காரு. ஏன்னா இது வந்து திமுக வழக்கு தொடர்ந்தால் இல்ல அரசே வழக்கு தொடர்ந்தால் இந்த 6 மாத தாமதமே தேவையில்லை அப்படின்றார். இன்னொன்று வந்து இதுல அரசு நேரடியாக வழக்கு தொடர்வதாக இருந்தால் இப்ப அரசு அனுமதிக்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, ஏன்னா வழக்கே அரசு தான் தொடரப்போகுது. ஆனால் இவங்க வந்து என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, அண்ணாவை பற்றி நீ பேசுற, ஆனா அண்ணாவே என்ன சொல்லியிருக்காரு, சாலையோரத்தில் வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் நெஞ்சில் விபரீத எண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் போவார். அவரை அண்ணாவை நோக்கி ஏதாவது இந்த மாதிரி தேவையற்ற பேச்சுக்களை யாராவது பேசுறான்னா அதெல்லாம் அவர் அண்ணா வந்து இதா எடுத்து சீரியஸா எடுத்துக்க மாட்டார். என்ன ஏங்க இப்படியே பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும் பொழுது அண்ணா சொன்ன மேற்கோள் தான் இது. ஏன்னா ரோட்ல போறவனா வேலை வெட்டி இல்லாத வேணா பேசுவான், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு நம்ம கலோக்கியலா சொல்றோம் இல்லையா? அதைத்தான் அண்ணா சொன்னார், சாலையோரத்தில் வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் நெஞ்சில் விபரீத எண்ணங்கள். அப்ப அதுக்கு நான் பதில் சொல்லி இல்லை அதுக்கு நம்ம ஸ்டெப் எடுத்துட்டு நம்ம நேரத்தை வீணடிக்க வேணாம் அப்படின்னு அரசு இருந்தது. ஆனால் பியூஷ் மனுஷ் என்பவர் அவர் தனிப்பட்ட முறையில் இந்த வழக்கை தொடர்ந்தார். அப்படிங்கும் போது அப்ப இந்த வழக்குக்கு அரசுடைய அனுமதி தேவை. சரி, ஒருத்தர் செஞ்சிருக்காங்க, சட்டப்படி முறைப்படி அனுமதி கொடுத்தாக வேண்டும், அரசு கொடுத்திருக்கிறது. அப்ப இதுல போய் ஒண்ணு திமுக தான் என்னை பேச விடாம தடுக்குது, நான் இது மாதிரி எத்தனை வழக்கு வேணாம், எவ்வளவு வழக்கு வேணாலும் போடுங்க, அதாவது நான் மனதார வரவேற்கிறேன், I wholeheartedly waiting, thank DMK government அப்படிங்கிறார். இன்னும் எத்தனை வழக்கு வேணாலும் போடுங்க அப்படின்னு. ஆனா போட்ட வழக்கு ஒரு வழக்கு கூட நீ சந்திக்க மாட்டியே. இப்ப நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க என்ன பண்ணணும்னா அந்த வழக்கை முழுவதுமாக சந்திப்பதற்கு தைரியத்தோடு எதிர்கொள்ளணும். அதை விட்டுவிட்டு அதையும் பியூஷ் மனோஜ் சொல்றாரு. பியூஷ் மனோஜ் உடனடியாக கொடுத்த பேட்டியில என்ன சொல்றாருன்னா, இப்ப அரசு அனுமதியை வரவேற்று விட்டு பின்னாடியே ஹைகோர்ட்டுக்கு ஓடுவாரு, என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சுவாரு அப்படின்னு சொல்றாரு. எதற்காக என்று சொன்னால், இதுதான் முந்தைய வழக்கில் நடந்தது. அக்டோபர் 2022 பாத்தீங்க அப்படின்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அது கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிட இன்டர்வியூ. அந்த 45 நிமிட இன்டர்வியூல என்ன சொல்றாரு அப்படின்னா, அது தீபாவளி காலகட்டம். அப்போ வந்து தீபாவளிக்கு வந்து பட்டாசு வெடிப்பதற்கு உச்சநீதிமன்றம் வரை போய் குறிப்பிட்ட நேரம் கெடு கொடுத்திருந்தாங்க. அதாவது காலையில் 1 மணி நேரம், மாலையில் 1 மணி நேரம் தான் வெடிக்கணும். இது முற்றிலும் வந்து அந்த சுற்றுச்சூழலுக்காக செய்யப்பட்டதை தவிர இதில் எந்த அழுத்தமும் கிடையாது. ஏன்னா ஆட்சியே வந்து ஒன்றியத்தில் உங்களுடைய ஆட்சி. ஆனா இவர் என்ன சொல்றாரு பேட்டியிலன்னா, அதாவது கிறிஸ்துவ தொண்டு நிறுவனங்கள் தான் இந்த வழக்கெல்லாம் தொடர்ந்தது, அவர்களுடைய பின்புலத்தில் தான் வந்து இந்த நீதிமன்ற ஆணை வந்து பெறப்பட்டிருக்கிறது. அதாவது தீபாவளியினுடைய கொண்டாட்டத்தை குறைக்கும் விதமாக கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு அந்த பேட்டியில சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த 45 நிமிடம் அந்த யூடியூப் பேட்டியில ஒரு 6.5 நிமிடம் இந்த குறிப்பிட்ட அந்த பகுதியை மட்டும் எடுத்து தமிழ்நாடு பாஜகவினுடைய எக்ஸ் வலைதளத்துல வந்து பதிவு செய்யறாங்க. அப்போ இதற்கு எதிராக இதே பியூஷ் மனோஜ் தான் வழக்கு தொடர்றார். ஏன்னா அதுவும் இதே பிரிவுகளின் கீழான வழக்கு தான். ஏன்னா இது வந்து இரண்டு மதங்களுக்கு இடையே வன்முறையை தூண்டுகிற ஒரு இது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு போடப்படுது. அப்போதும் இதே போல தமிழ்நாடு அரசு வந்து அந்த வழக்குக்கு அனுமதி கொடுக்குது. வழக்கு போட உடனடியாக என்ன செய்யறாருன்னா, அந்த வழக்கை ரத்து செய்யுங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு. இந்த வழக்குக்கு அவருக்கு அழைப்பாணை அனுப்பப்படுது, விசாரணைக்கு ஆஜராகுங்கன்னு சொல்லி. அப்போ விசாரணைக்கு ஆஜராகுன்னா அந்த அழைப்பாணை ரத்து செய்யுங்க, வழக்கை ரத்து செய்யுங்கன்னு சொல்லி இங்க போறாரு. யார்கிட்ட போறாருன்னா உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு. அந்த உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்பாக வருகிறது. அவர் அதை தள்ளுபடி செய்து விடுகிறார். ஏன்னா நீங்க பேசியதற்கு இது இருக்கு, வீடியோ இருக்கு, ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. அப்ப இதுல வந்து நீங்க வழக்கை சந்தித்தாக வேண்டும்னு சொல்லி அந்த அழைப்பாணை ரத்து செய்ய முடியாது, இந்த வழக்கையும் தள்ளுபடி ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லி அண்ணாமலையுடைய மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காரு. அப்போ தள்ளுபடி செஞ்ச உடனே அப்பயாவது என்ன செய்யணும், நீ வழக்கை சந்திக்கிறதுக்கு தைரியத்தோட வரணும். உடனே என்ன பண்றாரு, உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு போறாரு. உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு போய் அங்கே போய் இப்ப இடைக்கால தடை வாங்கியிருக்காரு. அந்த வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை வாங்கியிருக்காரு. அப்ப உள்ளபடியே நீங்க வந்து வழக்கை சந்திப்பதற்கு நான் தைரியத்தா இருக்கேன், என் மேல இது மாதிரி 100 வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்றவங்க வந்து அந்த 100 வழக்கை போய் சந்திச்சு அதுல நான் பேசுனது சரிதான்னு ப்ரூவ் பண்ணுங்க. அதை விட்டு விட்டு இப்ப உச்ச நீதிமன்றத்துல போய் இடைக்கால தடைக்கு கேட்கிறாரு. அப்ப அங்கே வந்து பாத்தீங்கன்னா 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு, நீதியரசர்கள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா முன்பாக இப்ப கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி வந்துச்சு. இப்ப அதுல வந்து இப்ப செப்டம்பர் வரைக்கும் அந்த வழக்கு விசாரணைக்கு தடை கொடுத்திருக்கிறார். அப்போ இது எதை காட்டுதுன்னா, நான் வழக்கை வந்து சந்திக்க தயாரா இருக்கேன்னு வெளியில வீராப்பு பேசிட்டு பின்னாடி போய் உடனே உடனே வந்து இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுங்க, இந்த வழக்குல இருந்து என்னை விடுவிச்சிருங்க அப்படின்னு பேசுவதற்கு நீங்கள் எதுக்காக வெளியே எப்படி வீராப்பு பேசணும் அப்படிங்கிறதான். அதைத்தான் இன்றைக்கு இவர் பியூஷ் மனுஷ் வந்து இந்த அரசு கொடுத்திருக்கிற அனுமதியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு செய்தியாளர் கேட்டப்ப அவர் இதைத்தான் சொல்றார். அப்போ நீங்க வந்து வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஹைகோர்ட்ல போய் கெஞ்சுவாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலையினுடைய அந்த உண்மையான சுயரூபம் என்ன அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக தன்னுடைய பேட்டியில அவர் பியூஷ் மனு சொல்லியிருக்கார்.
அப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது தொடர்ச்சியாக பொய் செய்திகளை சமூகத்தில் உலாவ விட்டுவிட்டு அதற்கு எதிராக வழக்கு வரும்போது அரசை குறை கூறிவிட்டு கோர்ட்டு கோர்ட்டாக நீதிபதிகளிடம் கெஞ்சுவதை, அண்ணாமலை கெஞ்சுவதை நம்மளால பார்க்க முடியுது. நீங்க ஆரம்பத்திலே குறிப்பிட்டீங்க, இது சனாதனம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய அந்த பேச்சுக்கு எதிராக தான் அண்ணாமலை இந்த ரியாக்ஷன் கொடுத்தார், இந்த பொய் செய்தியை பரப்பினார் அப்படின்னு சொன்னீங்க. சனாதனம் குறித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசியதுக்கு எதிராக அவருக்கு எதிராக நிறைய வழக்குகள் தொடரப்பட்டுச்சு, ஒவ்வொரு மாநிலத்திலுமே வழக்கு தொடரப்பட்டுச்சு. ஆனா எல்லா மாநிலத்திலையும் சென்று அமைச்சர் உதயநிதி அவர்கள் அந்த வழக்கை சந்திக்கிறாரு. ஆனா இன்னொரு பக்கம் நீங்க சொல்வதை போல வீரவசனம் பேசக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அந்த வழக்கை சந்திக்காமல் ஓடி விழுவதை எப்படி பாக்குறீங்க? ரெண்டு பேருக்குமான அந்த வேறுபாடு இருக்குல்ல, தொடர்ச்சியாக உதயநிதி அவர்களை விமர்சிக்கக்கூடிய அண்ணாமலை உதயநிதி அவர்களை போல வழக்கை நானும் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலை கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தளவு இது ஒரு மரபியல் காரணமா, மரபியலா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா பெரியார் மீதும் அண்ணா மீதும் கலைஞர் மீது இது போல 1000 வழக்கு போடப்பட்டது. எந்த இடத்துலையும் போய் யாரும் போய் எங்கேயும் மன்னிப்பு கேட்கல. அந்த பெரியார் அவர்கள் மீது ஒரு வழக்கு வருது திருச்சியில. அந்த வழக்கிலே போய் நேரடியா என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர்கள், நீங்க நீதிபதி அந்த இருக்க இடத்துல நான் என்ன சொன்னாலும் நீங்க ஏத்துக்க போறதில்ல, தண்டனை தான் கொடுக்க போறீங்க, நேரடியா தண்டனை கொடுத்துருங்க, நான் ஏன் வாதாடி நேரத்தை வீணாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனடியா அவர் வந்து பெல்லாரி சிறைக்கு அனுப்புறாங்க. ஏன்னா அப்போ பெல்லாரியில அந்த கர்நாடகாவில் பெல்லாரி பகுதி என்பது வந்து மிக வெப்பம் அதிகமாக நிலவர பகுதி, கோடை காலத்துல அவர் அங்கே அடைக்கப்படுறார், கல்லுடைக்கிறார் சிறையில. எப்பயும் போய் எனக்கு இதே போயிடுச்சு அது போயிடுச்சு, என்னால வயசாயிருச்சு, எனக்கு இது கொடுங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. அப்போது இருந்த அமைச்சர், தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அமைச்சர் போய் அவரை பார்க்கிறார், உங்களுக்கு ஏதாவது வசதி வேணுமா சிறையில அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போதும் கூட அவர் என்ன சொல்றாரு, ஒண்ணுமே சொல்லல. ஏன்னா என்னுடைய அப்படி நீங்க எதுவும் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய குடும்ப மருத்துவர் வந்து என்னை பரிசோதிப்பதற்கு மட்டும் அனுமதிங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்றாரே தவிர அவர் வேற எந்த சலுகையும் அவங்ககிட்ட கேட்கல. எந்த பயந்தோ இல்ல எந்த இடத்துலையுமே தன்னுடைய கருத்திலிருந்து அவர் பின்வாங்கவில்லை. அதே போல அண்ணன் உதயநிதி அவர்களும் வந்து அந்த சனாதன ஒழிப்பை பற்றி அன்றைக்கு பேசுகிறார். உடனடியா வழக்கு வர்றது. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் தாக்கல் செய்யற அந்த அபிடவிட்லேயே அவர் என்ன சொல்றாரு, நான் தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, இல்லை என்னை விட்டுருங்க அப்படின்லாம் சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தினுடைய இன்றைக்கு அதனுடைய கொள்கைகளை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லுகிற நபராக நான் இருக்கிறேன். அப்போ நான் பேச என்ன கருத்தை பேச வேண்டுமோ அதைத்தான் நான் பேசுறேன் அப்படின்றார். அவர் அப்படியே அவர் ஆங்கிலத்தில் பயன்படுத்திய வார்த்தை, I am the torch bearer of this Dravidian movement 100 years old அப்படின்னு சொல்றாரு. அடுத்தவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் முன்பு சொன்னதை போல இப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மத சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் தங்கள் விருப்பப்படி அவர்கள் தொழுகலாம், கிறிஸ்துவர்கள் அவர்கள் தங்கள் விருப்பப்படி போய் பிரார்த்திக்கலாம் தேவாலயங்களில் சென்று, இந்துக்கள் போய் அவங்க விருப்பப்படும்படி கோவில்ல போய் வழிபடலாம், யாரையும் யாரும் தடுக்க முடியாது. அதே போல அவர்கள் தங்கள் கொள்கைகளை பரப்புவதற்கு அவர்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் அதே சுதந்திரம் பகுத்தறிவாளர்களாகி எங்களுக்கும் இருக்கிறதுன்னு சொல்றாரு. அப்ப அந்த உரிமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கு. அப்போ நீ வந்து எங்களை அடிமைப்படுத்தி இருக்கிறாய், அப்ப நாங்க வந்து பகுத்தறிவாளர்களாக எந்த மத நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் மற்றவர்களாக நாங்கள் வாழ்கிறோம். அப்ப எங்கள் கருத்தை பேசுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அப்ப எந்த இந்து போய் நீங்க இந்து பிரச்சாரம் பண்ணாம இருப்பீங்களா? எந்த கிறிஸ்துவரும் போய் அதை தன்னுடைய மதத்துக்காக பேசாம இருப்பாங்களா? எந்த இஸ்லாமியரும்? அப்போ அந்த மதத்தினருக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அந்த உரிமை எந்த மதத்தின் பால் நம்பிக்கை இல்லாத பகுத்தறிவாளர்களுக்கும் இருக்கிறது அப்படிங்கிறத சட்ட ரீதியாக வாதங்கள் எடுத்து வச்சிருக்காரு. ஆனா இதுதான் வந்து எங்களுடைய நிலைப்பாடு. அதாவது எப்படின்னா, நாங்க இதுதான் பேசுறோம்னா அதில் தான் உறுதியாக நிற்போம், அதற்கு சட்ட ரீதியாக என்ன பாதுகாப்பு இருக்கிறது அப்படிங்கிறத அறிவுபூர்வமா சிந்திப்போம். ஆனால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? சாவர்கருடைய வாரிசுகள், மன்னிப்பு கேட்டவங்க. சாவர்கர் இந்திய விடுதலைக்கு போராட்டத்துல ஈடுபடாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக கைது செய்துட்டேன்னா என்னை விட்டுருங்கன்னு கேட்டவர். வாஜ்பாய் அதே மாதிரி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தவர். அப்ப இந்த பரம்பரையில் வந்தவர்களுக்கு மன்னிப்பு கேட்டு தப்பிக்கத்தான் பார்ப்பார்களே தவிர அவர்களுக்கு இந்த வழக்குகளை துணிவோடு எதிர்கொள்வதற்கு திராணி இல்லை. இப்ப இது போன்ற பொய் செய்தியை பரப்பிய பல இருவேறு பிரிவினர்களுக்கு இடையே கலவரத்தை தூண்டுகிற, வன்முறையை தூண்டுகிற என்ற எண்ணத்தோடு தொடுக்கப்பட்ட வழக்குகள் மட்டும் இல்லை, திமுக மீது போகிற போக்கில் அவர் சொல்லிட்டு போன எந்த ஒரு பொய் குற்றச்சாட்டுகளுக்கும் தொடுக்கப்பட்ட அவதூறு வழக்குகளுக்கு அவர் விசாரணைக்கு வரல. dmk ஃபைல்ஸ்னு வரிசையா போட்டாரு. RS Bharathi அவர்கள் வழக்கு தொடர்ந்தார், TR Balu தொடர்ந்தார். எந்த வழக்குக்கு என்னைக்கு நீதிமன்றம் வந்து பதில் சொல்லியிருக்காரு? அப்போ எல்லாத்துக்கும் இதே போலதான் வந்து திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ நாளிதழான முரசொலி அலுவலகம் வந்து பஞ்சமி நிலத்துல இருக்குன்னு எல்முருகன் சொன்னார். அப்போ அதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தோம். அந்த எல்முருகன் இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்குக்கு வரல, அந்த வழக்கை தள்ளுபடி செய்யுங்கன்னு போய் ஒவ்வொரு நீதிமன்றமா ஏறி இறங்கிட்டு இருக்காரு. வழக்கை நீங்க சந்திச்சுதான் ஆகணும்ட்டாங்க நீதிமன்றம். ஆக இப்படி வந்து இவர்கள் வந்து வழக்கையிலிருந்து தப்பிப்பதற்கு சொல்கிறார்கள் தவிர, அப்போ நீ எது சட்ட ரீதியாக சரியோ அதைத்தான் நீங்கள் பேசியிருக்க வேண்டும். அதாவது எது வேணாலும் நான் பேசுவேன், அந்த பேசியதற்கு ஒரு சட்ட நடவடிக்கை வரும்போது மட்டும் நான் இங்க போய் அங்க போய் எப்படியாவது தப்பிக்க மட்டும் பார்ப்பேன் அப்படிங்கிறது வந்து ஒரு அறிவார்ந்த செயல் கிடையாது. அது வந்து ஒரு வீரம் கிடையாது. எதை பேசணுமோ அதை பேசணும், பேசிய கருத்தில் தைரியத்தோடு நிற்க வேண்டும். இன்றைக்கு நீங்களே குறிப்பிட்டதை போல இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த சனாதன வழக்கு இருக்கு. உச்சநீதிமன்றத்திலே இப்ப கடந்த வாரம் தான் அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காரு. எந்த இடத்துலயும் அவர் போய் எதற்கும் மன்னிப்பு கேட்கல, எதற்கும் தன்னுடைய கருத்தில் பின்வாங்கவில்லை. இந்த கருத்தில் அண்ணன் உதயநிதி தெளிவோடு உறுதியாக நிற்கிறார். அந்த உறுதியை கண்டிப்பா வந்து நம்ம அண்ணன் உதயநிதியையும் அண்ணாமலையும் இப்படி நம்ம ஒப்பிட்டு பேசுவதே மிகப்பெரிய தவறாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அவங்ககிட்ட வந்து இந்த இதை வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது.
தொடர்ச்சியாக அண்ணாமலை பரப்பக்கூடிய பொய் செய்திகளுக்கு எதிராக வழக்கு தொடரும் போது அந்த வழக்கை நான் சந்திப்பேன், திமுக என்னை ஒடுக்கினாலும் என்னை ஒடுக்க முடியாது, என்னுடைய பேச்சை நிறுத்த முடியாது என்று சொல்லக்கூடிய அண்ணாமலை ஆனால் உடனடியாக மறைமுகமாக நீதிமன்றங்களுக்கு ஓடோடி சென்று அங்கே மன்னிப்பு கேட்பதும் அங்கே வழக்கை நிறுத்த சொல்லி மன்றாடுவதையும் மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக் கூறுகிறீங்க. தொடர்ச்சியாக சமூகத்தில் பொய் செய்தியை பரப்பிக்கொண்டு இப்படியாக சுற்றி தெரியும் நபர்களை உறுதியாக அவர்கள் மீது நடவடிக்கை கோர்ட் எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய ஆவலாகவும் கோரிக்கையாகவும் இருக்கு. நிகழ்ச்சி கொண்டு வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.